Praise the Lord. அன்பானவர்களே, எப்படி இருக்கிறீங்க? ஆண்டவரும் இரட்சகரும் மீட்பருமா இருக்கிற இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துக்கள். கிறிஸ்மஸ் நாட்கள் நெருங்கி கொண்டிருக்கிறது. ஆண்டவருடைய பிள்ளைகளே, நிறைய செலவுகள், நிறைய கமிட்மெண்ட் இந்த மாதத்தை மாதத்தில் இருக்கும். உங்களுக்கு எல்லாருக்கும் நல்ல துணிகளை வாங்கணும், பல காரியங்களை நீங்கள் பிளான் பண்ணியிருப்பீங்க. உங்கள் மன விருப்பத்தை கர்த்தர் நிறைவேற்றி உங்களுக்கு கண்டிப்பாக அற்புதத்தை கர்த்தர் செய்வார். எங்கெங்கே ஆண்டவர் நிறைவேற்றுவார், எங்கெங்கே அற்புதம் செய்வார். எங்கள் வீட்டில் பல பிரச்சனை இருக்குது, எங்கெங்கே எங்களுடைய தேவைகளுக்கு நாங்கள் எங்கெங்கே போகிறது அப்படின்னு சொல்கிறீங்களா? பைபிளில் ஒரு வசனம் இருக்குது பாருங்கள். ரெண்டு ராஜாக்கள் மூன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். நீங்கள் காற்றையும் காண மாட்டீர்கள், மழையையும் காண மாட்டீர்கள், ஆனாலும் நீங்களும் உங்கள் ஆடு மாடுகளும் உங்கள் மிருக ஜீவன்களும் குடிக்கும்படிக்கு இந்த பள்ளத்தாக்கு தண்ணீரால் நிரப்பப்படும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பாருங்க, அருமையான ஒரு வசனம். நீங்கள் காற்றையும் காண மாட்டீர்கள், மழையும் காண மாட்டீர்கள், ஆனாலும் உங்கள் ஆடு மாடுகளும் நீங்களும் உங்கள் மிருக ஜீவன்களும் குடிக்கும்படிக்கு இந்த பள்ளத்தாக்கு தண்ணீரால் நிரப்பப்படும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உங்களுக்கு வருமானம் இருக்குதோ இல்லையங்க, உங்களுக்கு இன்கம் இருக்குதோ இல்லையோ, உங்களுக்கு எந்த வாசல் கிடைக்குதோ இல்லையோ, ஆனால் உங்களுடைய பள்ளத்தாக்கு தண்ணீரால் நிரப்பப்படும். ஆசீர்வாதத்தை கர்த்தர் வருஷிக்க பண்ணுவார். காற்றையும் பார்க்க மாட்டீங்க, மழையும் பார்க்க மாட்டீங்க, ஆனால் உங்கள் வாய்க்கால் நிறைந்திருக்கிறத நீங்கள் பார்ப்பீங்க. கர்த்தர் உங்கள் வாய்க்கால் எப்பவுமே நிறைந்திருக்கும்படி கர்த்தர் செய்து முடிப்பார். ஆகினால் நீங்கள் நினைக்கிற மாதிரி மாத நீங்கள் நினைக்கிற மாதிரி ஐயோ எதுவுமே இல்லைங்க, வருமானம் இல்லை, கையில் காசு இல்லை, பணம் இல்லை, என்ன செய்கிறது, எப்படி செய்கிறது, எங்கே போகிறது, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறீங்களா? காற்றையும் பார்க்க மாட்டீங்க, மழையும் பார்க்க மாட்டீங்க அப்படின்னு சொல்கிறாரு. உங்கள் வாழ்க்கையில் நிரம்புகிறத நீங்கள் பார்ப்பீங்க. உங்கள் வாழ்க்கையில் அற்புத அடையாளத்தை கர்த்தர் செய்கிறத நீங்கள் பார்ப்பீங்க. அதனால் சோர்ந்து போகாதீங்க. இந்த கிறிஸ்மஸ் நாட்களில் எல்லா தேவைகளையும் கர்த்தர் சந் சந்தித்து உங்களை மகிமையாய் ஆச்சரியமாய் கர்த்தர் நடத்துவார் என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது. ஜெபிக்கட்டுமா உங்களுக்காக? தகப்பனே, இந்த நல்ல வேலைக்காக ஸ்தோத்திரம். இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு வ வருமானம் இல்லாமல், வேலை இல்லாமல் நீங்கள் வா உங்கள் பிள்ளைங்களை நிரப்பி ஆசீர்வதித்து ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் கனம் பண்ணும் என்று சொல்லி நான் ஜெபிக்கிறேன். சந்தா ரபாலா துட்டாந்தாலா மசியா, ஒரு நன்மையும் குறைவில்லாமல் உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து உம்முடைய பிள்ளைகளை நீர் கனப்படுத்தும் சுவாமி. கர்த்தருடைய கரம் இந்த பிள்ளைகளை சூழ்ந்து கொள்ளட்டும், ஆசீர்வதித்து பலப்படுத்தும், வழி நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.